வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. மீண்டும் எழுத்தாளர் சு.சமுத்திரம் அவர்களின் கதைகளோடு இரத்த துளிகள் பயிராகின்றன அப்படிங்கிற கதையை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாகவே விவசாயம் சார்ந்த கதைகள், மண் சார்ந்த கதைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படியான கதைகளை சொல்லும்போது விவசாயிகளுடைய கஷ்டங்கள் தான் அதிகமாக கதைகளாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற விவசாயி, விவசாயத்தில் தன்னை கரைச்சிக்கிட்ட ஒரு மனுஷனோட வாழ்க்கை, இப்படியான வாழ்க்கைகள் தான் அதிகமாக பகிரப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்கு எழுத்தாளர்களால். அந்த வகையில் இதுவும் அப்படியான ஒரு கதை தான். ஒரு வெறுமனே ஒரு சில வார்த்தைகள் நம்ம சொல்லிடுவோம் ஏதோ ஒரு இடத்துல, இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும்பா அப்படின்னு. அதவே பிடிச்சிக்கிட்டு சில நேரங்களில் எதிராளிகள் சரியான ஒரு பகடக்காயாக அதை பயன்படுத்திக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு தெரியாமல் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஒரு மனுஷன் படுற கஷ்டம் இருக்கே, அதை ரொம்ப அழகாக இந்த கதையில் சொல்லியிருக்கிறாரு. உண்மையாலுமே எதிர்பார்க்கவே இல்லை. கடைசி வரைக்கும் அந்த ஏண்டா அந்த விஷயத்த சொன்னோம், அந்த ஒரு வார்த்தையை சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி அவன் கஷ்டப்படுற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப மனசு வலிக்கிற மாதிரியாக இருந்துச்சு. அந்த கதையை நெடுக அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, நம்ம அந்த கதைக்குள்ளே போயிடலாம். அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வயக்காடு முழுசுமே அப்படியே பச்சை நிறத்தில் மின்னுச்சு. அது பச்சைனா அப்படியே பச்சை கூட கிடையாது, அப்படியே அந்த தங்க கலர் சேர்ந்து தக தக தகன்னு மின்னுது. அப்படியே விளைஞ்சு திரண்டு வர்ற அந்த நேரம், இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு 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 10-20 நாளில் அதை அறுக்கலாம். அந்த நிலையில் இருக்கிற ஒரு வயக்காட்டில் வளர்ந்து நிற்கிற அந்த நெற்கதிர்களை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு ஒரு விவசாயி தான் விதைச்ச அந்த வயக்காட்டு முன்னாடி உட்காந்துட்டு இந்த காட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நல்ல உயரமான நெற்கதிர்களுக்கு 5.75 அடி காவல் தெய்வம் மாதிரி மீசை இல்லாமல் கம்பீரமாக, சிவப்பு நிறமும் இல்லாமல் கவர்ச்சியாகவும் தார்மீக ஒளியோடனும் சட்டை போடாமலும் சட்டை கழட்டி இப்படியே பாம்பு போல மின்னும் ஒரு வினை தீர்த்தான் அப்படிங்கிறவர் இருக்கிறார். ஆமாம், அவர் தான் அந்த வினை தீர்த்தான் தான் அந்த வயலோட முதலாளின்னு சொல்லலாம். அந்த வயலை விளைவிச்சவர் அவர் தான். ரொம்ப அழகாக விளைஞ்சிருக்கிற அந்த வயலை பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி அழகாக வளர்ந்து நிற்குதே, அப்படியே மெதுவாக ஒரு ஒரு நெற்கதிரும் ஒன்று ஒன்று மேலே சாயாமல் குலுங்காமல் அசைஞ்சு ஆடிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் ஒன்று மேலே ஒன்று சாஞ்சு விழப்போகுது. எது எதையோ பார்த்துக்கிட்டு இருந்த அவருக்கு பின்னாடி சலசலன்னு சத்தம் கேட்குது. வெட்டுக்கிளிகள்லாம் வேகமாக ஓடுது. திரும்பி பார்க்குறாரு, பின்னாடி ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறார். அந்த பாசனத்தில் 3 மரக்கால் தவிர, அதாவது அவரோட இந்த ஒரு சுண்டக்காய் நிலம்னு வச்சுக்கலாமே, கொஞ்சம் நிலம், அந்த நிலத்தை தவிர பூசணிக்காய் பகுதி, அதாவது சுண்டக்காய் அளவு அந்த மொத்த நிலத்துல சுண்டக்காய் அளவு இவருக்கு, பூசணிக்காய் அளவு இன்னொருத்தருக்கு இருக்குது.
வீராசாமி அவர் தன்னோட மோதிர கையை நீட்டிக்கிட்டே வந்தார். அப்படின்னா ரொம்ப வசதியானவங்கன்னு அர்த்தம். ஏன்னா வசதியானவங்க தானே ஒரு ஆண் அவ்வளோ சீக்கிரம் நகைகள் அணிய மாட்டாங்க எங்கேயுமே. இப்போது நகர்ப்புறத்தில் இருந்தாலும் கிராமப்புறங்களில் பொதுவாகவே அவ்வளோ சீக்கிரம் நகைகள் அணியவே மாட்டாங்க. ஆனால் ஒருத்தர் நகைகள்லாம் போட்டிருக்காரு அப்படின்னாவே ரொம்ப வசதியானவர் அப்படின்னு அர்த்தம். அப்போது விரல் மோதிர நீட்டப்படுது மோதிர கை அப்படின்னு சொல்லும்போது அவர் நல்ல வசதியானவர் அப்படிங்கிறத அந்த இடத்துல வைக்கிறார். வயதை கருதியும் அவருடைய வசதியை கருதியும் எந்திரிக்கிறார். ஆமாம், அவர் ரொம்ப கொஞ்சம் வயசானவர், நல்ல வசதியானவர். சரி, வந்த உடனேயும் வினை தீர்த்தான் எந்திரிக்கிறார் வீராசாமி. வந்த உடனேயும், என்னடா வினதீர்த்தா ஏதோ ரோசனையில் உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க மாமா, சும்மா தான் அப்படியே உட்காந்துட்டேன் அப்படிங்கிறார். அகத்தோட அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க, தெரியுதேடா உன்னை பார்த்தா, நீ இங்கே இருக்கிறது மாதிரி தெரியலையே, இருக்க வேண்டிய மாதிரியும் இடமில்லையே, இது என்ன நினப்பில் இருக்க, உன் நினப்பு எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கே. இல்லை மாமா, சும்மா தான் அப்படியே உக்காந்துட்டு இருந்தேன். நானும் சும்மா தான் கேட்கேன், சும்மா சொல்லு அப்படிங்கிறாரு. வினதீர்த்தா அப்படியே கொஞ்சம் தயங்கி கொஞ்சம் அப்படியே மெதுவாக ஆடி அசைஞ்சு நெற்பயிர்களை பார்த்துக்கிட்டே தயங்கி தயங்கி பிறகு பேச ஆரம்பிக்கிறாரு. ஒன்றும் இல்லை, ஒரு கிறுக்குத்தனமான எண்ணம் தான் வந்துச்சு. இந்த நிலத்துல நெல்லை நானே விதைச்சேன். 4-5 வருஷமாக அடமானத்தில் இருந்த இந்த பூமியை மீட்கிறதுக்காக ராவும் பகலமாக உழைச்சேன்.
அது கூட எனக்கு பெருசாக தோணலை. இந்த நெல் பயிருங்க முளைச்சதுலேருந்து பார்த்துக்கிட்டே வரேன். பார்க்கறதுக்கு என் சொந்த பிள்ளை மாதிரியே தோணுது. கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ண, 10 வயசில் செத்து போனானே என் மவன், அவனை வளர்த்துன மாதிரி ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. அம்புட்டு கஷ்டந்தேன், கஷ்டப்பட்டு வளர்த்துனேன்னா இன்னும் பாருங்க 10 நாளில் நானே அறுவடை செய்ய போகிறேன். அதை நினச்சாதான் மனசு கிடந்து அடிச்சுக்குது அப்படின்னு அவர் சொன்ன உடனேயும்
எங்கேயுமே இந்த குதர்க்கமான ஆளுங்க, ரொம்ப விவரமாக இருக்கிறேன்னு தன்னை நினச்சிட்டு இருக்கிற ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கே யாராவது ஒரு வார்த்தை விடுவாங்கன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆஹா, விட்டுட்டாயா வெனத்தீர்த்தான் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு வீரசாமி சிரிச்சுக்கிட்டே
கீழே குனிஞ்சு அருகம்பில்ல உடைச்சு பல்லு குத்திக்கிட்டே,
உனக்கு அப்படி அறுக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா எனக்கு கொடுத்துருல வயலை விலைக்கு, நான் வாங்கி அறுத்துப்படுறேன், உனக்கும் புள்ள மாதிரி இருக்குன்னா எனக்கு அப்படி இல்லையில அப்படின்னு சொன்னதையும், இல்லை இல்லை விளையாட்டுக்கு சொன்ன மாமா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். வீரசாமி இப்போ சிரிக்கல, மறுபடியும் பல்லு குத்த ஆரம்பித்தார். உன் மனசு இலகுன மனசுன்னு மாமாவுக்கு தெரியாதா?
உனக்கு மூளை கோளாறுன்னு ஊருக்கே தெரியுமே, அப்புறம் என்ன வயலை கொடுத்து போடு. எனக்கா மூளை கோளாறு? நான் ஆராய்ச்சி பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்தனா நீரே சொல்லுமே அப்படின்னு சொன்ன உடனே,
போகட்டும்டா, இந்த பயிருங்க புள்ள மாதிரின்னு சொல்லி போட்ட பன்னருவாள் வச்சு நீ எப்படி அறுக்க முடியும், உனக்கு சங்கடமாக இருக்கும்ல, பேசாமல் இந்த நிலத்தை மாமக்கிட்டே கொடுத்து போடல அப்படின்னு சொன்ன உடனே வினயதீர்த்தனுக்கு, மாமா விளையாட்டுக்கு பேசாதீங்க, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். வயலை விழுங்குற மாதிரியும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. சரி நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். சரி ஏதோ விளையாட்டுக்கு பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு வினை தீர்த்தானும் போயிடுறார். 4-5 நாள் கழித்து சீமை உரத்தை தூக்கிட்டு ஒரு ஓலைப்பட்டியில் போட்டு தூக்கி வச்சுட்டு தோளில் வச்சுட்டு அப்படியே நடந்து வயல் பக்கமாக போயிட்டுருக்கிறாரு வினைத்தீர்த்தான். டிராக்டரை ஓட்டிக்கிட்டு வந்த வீரசாமி, ஓய் நில்லுடா அப்படின்னு சத்தம் போடுறாரு. என்னடா நான் சொன்னதை யோசிச்சு பார்த்தியாக்கும் அப்படின்னு கேட்குறாரு. உமக்கு கோயில் கட்டி கும்பிடுற மாமா.
இப்பெல்லாம் நீர் சொன்னது மாதிரி தத்து புத்துன்னு யோசிக்கிறது இல்லை. என்னதான் அழிச்சாலும் மறுபடியும் நாம தானே அதில் உண்டாக்குறோம் அப்படின்னு நினச்சி மனசை தேத்திக்கிட்ட மாமா அப்படிங்கிறாரு.
அட நான் என்னத்தை சொல்கிறேன், நீ என்ன சொல்கிற? உன் வயலை மாமனுக்கு கொடுத்துப்பட, அதை பற்றி கேட்குறேன். ஐயோ நீர் என்ன சொல்கிறீர் மாமா? அதான்டா உன் நிலத்தை தர்றியான்னு கேட்டேன்ல. மாமா இது நல்லா இருக்கா மாமா அப்படின்னு கேட்குறான். என்னடா பவுசு பண்ணுற, இந்த 3 மரக்கால வித்துப்புட்டு ஏதாவது வேலையை பாரு சோழியை பாரு, வேற எங்காச்சும் வாங்கிக்கோ, இல்லை குடும்ப வறுமையில் இருக்குது, கட்ட வேண்டிய கடனை கட்டு, என்னடா பார்க்குற நீ, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன் இத்தனூண்டு இடத்த மாமனுக்கு தந்தினா எனக்கு சேர்ந்தாப்புல இருக்கும்ல, டிராக்டர் நிறுத்துறதுக்கு வசதியாக இடம் இல்லை, அதுதான்.
நீங்கள் டிராக்டரை வசதியாகத்தான் நிறுத்தி வச்சு போடுவீங்க, ஆனால் நான் நடுத்தெருவில் நிற்கணும் அப்படின்னு சொன்ன உடனேயும்,
என்னடா வாய் ரொம்ப நீளுது, பின்ன என்ன மாமா சொல்லுதீங்க, இந்த நிலத்தை உங்ககிட்ட விற்று கொடுத்துப்புட்டு நான் என்ன பண்ணுறது, 1000 ரூபாய்க்கு அடமானம் வச்சு உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏதோ சந்தைக்கு சந்தை போய் மசாலா ஜாமாங்க போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு நிலத்தை வச்சேன் இல்லையா, அதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னையும், ஓ இந்த 3 மரக்கால் நிலத்தை அப்போ நீ கொடுக்க மாட்டீரு,
நெல் போட்டும் கரும்பு போட்டும் வரப்பை வெட்டியும் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, எப்போவோ அன்னைக்கு ரோசத்தில் அந்த பணத்தை கொடுத்து மீட்டுட்ட, ஆனால் நடுத்தெருவில் தான் நிற்க போகிற பார்த்துக்கோ நீ. அன்னைக்கு அந்த நிலத்துல ஏமாந்துட்டேன், ஆனால் இதில் ஏமாற மாட்டேன் பார்த்துக்கோங்க.
ஒன்று கேட்டதுக்கு 9 சொல்லுதியே நீ,
எவ்வளவு நாளைக்கு வயலை வச்சிருக்கீன்னு பார்த்து போடலாண்டி.
என்ன சொல்லுதீங்க எனக்கு புரியல. இல்லை இல்லை உன் கையில் எம்பிட்டு நாளைக்கு இருக்குதுன்னு பார்க்குறேன் நானும், இந்த வயல் எப்படி உங்கள்கிட்ட வாங்கணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு போயிடுறாரு.
விதைச்ச நாள்ல இருந்து குழந்த மாதிரி பார்த்து பார்த்து வளர்த்த நெல்லெல்லாம் வறண்டு போக ஆரம்பிச்சுது. வீராசாமி தண்ணி வர்றதுக்கு இல்லாமல் தண்ணியை நிப்பாட்டிட்டாரு.
தண்ணி விடுறதே இல்லை. என்ன பண்ணியும் அந்த தண்ணியை விடவே மாட்டேன்ட்டார் கடைசி வரைக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு இந்த பயிரை கொடுக்குற, இல்லைன்னா உன் பயிர் செத்து போகும் அப்படின்னு சொல்கிறாரு. 10 நாள் ஆயிடுச்சு, தண்ணி இல்லாமல் வறண்டு போச்சு. அடுத்த நாள் தண்ணி இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்னு தெரியாது, பயிரெல்லாம் சுத்தமாக வறண்டு போயிடும், இனி எதுக்குமே ஆகாது. ரொம்ப கோவத்தோட ஒரு நாள் பம்பு செட்டை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறார். அப்படியே சண்டை போய்கிட்டே இருக்குது, பம்பு செட்டெல்லாம் உடைக்க முடியாது. அவர் அதுக்கு காவல் இருந்துட்டு தான் இருக்கிறார். கடைசியாக என்ன பண்ணுறதுனே அவருக்கு தெரியல. கொடுத்த காசை திருப்பி கேட்குறாரு. ஏகப்பட்ட பிரச்சனை ஊருக்குள்ளேயே. அடுத்த நாள் தண்ணி இல்லைன்னா இறந்துரும்.
அந்த மாதிரியான வறண்டு போய் இருக்குது. எப்படியோ கொஞ்சம் உசுறு பிடிச்சிருக்கும், எதையாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவரை கெஞ்சி கூத்தாடி எதுவும் நடக்கல. தினமும் உட்காந்து யோசிச்சு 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 வினை தீர்த்தானுக்கு அவ்வளவு கோவம், அவ்வளவு வெறுப்பு. ஏதாவது ஒன்று பண்ணியே தீரணும், நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டத்தை தொடர்ந்து பார்க்குறப்பெல்லாம் நிலத்தை கொடு நிலத்தை கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறானே, இவனை ஏதாவது பண்ணி ஆகணும், நம்மளுக்கு அந்த நிலம் கையை விட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனால் இவனுக்கு இது மூலமாக ஏதாவது ஒன்று வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ யோசனை பண்ணி கடைசியாக ஒரு முடிவுக்கு வர்றாரு வினை தீர்த்தான். என்ன அப்படின்னா, எதிரியை எதிரியால் தான் அடிக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வர்றாரு. எதிரியோட எதிரி யாருன்னு பார்க்குறாரு. வீராசாமியோட எதிரி யாருன்னு தேடி பார்க்குறாரு. பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு பெரிய ரவுடி தான் வீராசாமியோட எதிரி. அவனுக்கு இந்த நிலத்தை கொடுத்துட்டோம்னா அவனோட சேர்ந்து இவன் காலம் முழுசும் அல்லாடட்டும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த ஊரை நோக்கி கிளம்புறாரு வினை தீர்த்தான்.